அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நினைத்த வேண்டுதல் உடனே நிறைவேற, சீக்கிரமாக நிறைவேற இந்த ஒரே ஒரு பாடலை நீங்க தினமும் படியுங்க. கண்டிப்பாக நீங்க நினைத்த வேண்டுதல் நிச்சயமாக உங்களுக்கு முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அதை பத்தின தெளிவான தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், நம்ம கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள், புக்ஸ் எல்லாமே ஆடி ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. அதோட நம்ம கிட்ட ஆறுமுக விளக்கு, ஓம்பேல் விளக்கு, வேல் இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம நினைத்த விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படின்னா முருகப்பெருமானை நம்ம வழிபாடு தொடர்ந்து செஞ்சு வந்தாலே நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் முருகப்பெருமான் நிச்சயம் போக்குவார். சரிங்க, முருகப்பெருமானுடைய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் தான் வேல்மாறல் மகா மந்திரம். இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை நீங்க தினமுமே படித்து வாங்க. உங்க வாழ்க்கையில இது பல அற்புதங்களை நிச்சயமாக புரியும். முழுமையாக எங்களுக்கு வேல்மாறல் படிக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு பாடலை நீங்கள் தினமுமே படித்து வாங்க. இருக்கிறவங்க முழுமையாகவே வேல்மாறல் மகா மந்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. தொடர்ந்து நீங்கள் பாராயணம் பண்ணி வர வர நிச்சயமாக இது உங்களுக்கே ஒரு மாற்றத்தை நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்தும், பல அற்புதங்களையும் நிச்சயமாக நிகழ்த்தும். சரிங்க, இப்போ என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இது வந்து வேல்மாறல் மகாமந்திரத்துடைய முதல் நான்கு பாடல் வரிகள். இந்த பாடல் வரிகளை நீங்க தினமுமே சொல்லிவாங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் இருக்கோ நீங்க சொல்லுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேறும். தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.